ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் GK memories. Actually இன்னைக்கு என்கிட்ட எல்லாரும் ஒரு விஷயம் கேட்டே இருந்தீங்க, பூண்டு குழம்பு வச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நான் இன்னைக்கு vlog-ஆ எடுத்து போடலான்னு இருக்கேன். முக்கியமாக அவங்க பேர் என்ன, விஜய் அண்ணா, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ டெடிகேட் அப்படின்னு சொல்ல மாட்டேன், எல்லாருக்காகவும் டெடிகேட். தெரியாதவங்களாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அண்ணா ஸ்பெஷலாக கேட்டார் அவங்க பார்ட்னர் சமைக்கணும்னு, அதனால தான் இந்த வீடியோ வந்து அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். ஓகே, என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க எங்க சேனலுக்கு. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடணும். ஸோ ஆல்ரெடி பற்ற வச்சாச்சு. ஸோ இப்போ கடாய் வச்சிடணும். கடாய் ஆல்ரெடி கொஞ்சம் கழுவி நான் வெளியில் கவுத்ததுனால ஸோ அது கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா காஞ்சே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப காய வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக காஞ்சிருச்சு இப்போது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக ஆயில் ஊற்றிக்கணும். நம்ம வீட்டில் வந்து வாட்டர் ஜக்கே ஆயில் ஜக்கை யூஸ் பண்ணிட்டோம், because இதுவே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ அதனால தான். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் லைட்டாக ஹை ஃப்ளேம் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஹை ஃப்ளேமில் லைட்டாக வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அடுப்போம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோமா, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சிச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணணும், லோ ஃப்ளேமுக்கு திருப்பியும் நம்ம வந்துடணும். ஸோ லோ ஃப்ளேம் இப்போ ஓகே, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வந்துடலாம். ஏன்னா வந்து அப்புறம் கருகிடு. அது பேர் என்ன, முக்கியமாக அது பேர் என்ன, வெந்தயம் கருகிடும். ஸோ அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் வீட்டு கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா அது பேர் என்ன, கடுகு பொரியிற சவுண்டு கேட்குதா? கேட்கும்னு நினைக்கிறேன். அதோட இங்கே ஒரு வில்லிங்க நிறைய பேர் கத்திட்டு இருக்காங்க, அவங்க சவுண்டும் கேட்கும் உங்களுக்கு சேர்ந்து. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா கொஞ்சோண்டு வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஸோ வெந்தயம் போட்டாச்சு. லைட்டாக வந்து நம்ம பட்டும் படாமலும் இது பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா பொன்னிற கலர்ல வந்தோடனே இந்த மாதிரி வரணும் கலர். ஐ மீன் வெந்தயமே வர மாட்டேங்குதா, வெந்தயம் கலர் லைட்டாக பொன்னிற கலர் வரணும். ஸோ வந்தோடனே அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வச்சிருக்க பூண்டையும் போட்டு ஆட் பண்ணிக்கணும்.
பூண்டையும் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் அடுப்பு. நான் பார்த்து செய்யணும். கொஞ்சம் வந்து அது பேர் என்ன, பூண்டு கொஞ்சம் வெடிக்கும், அதனால பார்த்து செஞ்சுக்கோங்க. ஹேய், யார் தெரியுமா, பூனை கிளியை பிடிக்க வந்துட்டே இருக்கு அடிக்கடி. கொஞ்சம் சேஃப் இருக்காது பூண்டு வச்சு செய்யும் போது. பட் இருந்தாலும் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வெடிக்காது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம், ஓகே, வெடிக்குது தெரிஞ்சோடனே அப்படியே லோ ஃப்ளேம் மாத்திடுங்க. அந்த பூண்டோட ஸ்மெல் அப்படி இருக்கு கைஸ். எப்படி இருக்குன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. எனக்கு வேற வர வர மூளையே இல்லாத போயிடுச்சு. பார்த்தீங்களா வேர்வை, அவ்வளோதான் ஷீட்டு வீடு இல்லை, அதனால வேர்வை அப்படிதான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பாயில் ஆகிட்டே இருக்காங்க. பாயில் பாயிலும் ஆகிடும். ப்ளஸ் அது என்ன சொல்லுவோம், இதுவும் அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பேர் என்ன, வேகுதா, வறுக்கிற நல்லா வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பொன்னிற கலர்ல வரணும் நல்லா பூண்டு. ஓகேவா? பொன்னிற கலர். நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்னன்னா
இல்ல மச்சான், உனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு, ட்ரெண்ட் இருக்கு, ரேஞ்ச் இருக்கு. உன் கெப்பாசிட்டி என்னன்னு உனக்கே தெரியலையேடா.
ஆன் பண்ணாமே நான் இங்கே வெங்காயத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஸோ வந்து நான் ஆன்ல இருக்குன்னு நினச்சேன், சாரி. ஒன்றும் இல்லை, அது கூட நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும்னா தெரியும்னு நினைக்கிறேன், சின்ன வெங்காயம். So sorry,
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
சின்ன வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பொன்னிற கலரில் வந்தோடனே நம்ம வந்து அப்போதான் குழம்பு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ அது சீக்கிரமாக வந்து அது பேர் என்ன வதங்கும் அப்படின்னு எங்கள் ஆயா சொல்லும். ஸோ நம்ம நல்லா வதக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா தக்காளி. அந்த தக்காளியை எடுத்துட்டு வந்துட்டேன். தக்காளியை நம்ம என்ன பண்ணணும்னா கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும், கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து அழகாக கொட்டினேன், நான் நறுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்படியாவும் நான் கொஞ்சம் கூட கனவுல கூட எதிர்பார்க்கல கோபால். சரி ஓகே, ஸ்மெல் நல்லா வருது. சின்ன வெங்காயத்தை கழுவி கட் பண்ணிக்கோங்க. ஏன் சின்ன வெங்காயத்தை நான் ஊற வச்சு கட் பண்ணுவேன்னா தோல் ஈஸியாக வரும். ஸோ அதனால நான் வந்து ஊற வச்சுப்பேன். ஸோ இப்போ அடுப்பு நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிருக்கேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சிருக்கேன் இப்போ நான் அடுப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம்னா, வெங்காயம், தக்காளி, சாரி தக்காளி போடல,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். பம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம்.
வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்களும் முடிஞ்சால் சின்ன வெங்காயமே ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட். நம்ம தக்காளி கட் பண்ணிட்டு வரலாமா? தக்காளி கட் பண்ணிட்டு வருவேன், சரியா? இது என்னன்னு பாக்குறீங்களா? இது புளி. ஓகே, புளி தண்ணி, புளி தண்ணீர். இப்படிதான் பாஸ் நான் கத்தி அடிக்கடி திருப்பி திருப்பி கட் பண்ணிடுறேன், ஏனே தெரியல. எனிவே நம்ம வந்து இன்னைக்கு சிறப்பாக சமைக்க போறோம். நம்ம என்னைக்குமே ஒரு சிறப்பான சமையலுக்கு உதாரணன்றதை நம்ம அடிக்கடி மறந்துடக்கூடாது. நம்மலாம் ஒரு செஃப்புங்க. வீட்டு விமன்ஸ்லாம் என்னைக்குமே ஒரு நல்ல செஃப்பாக இருக்கணும். செஃப்பு நம்ம சமைச்சு போடுற சாப்பாடை பார்த்து அப்படியே எல்லாரும் திகைச்சிடணும். ஆஹா, என்ன மனம், என்ன மனம் பாத்தீங்களா? இப்ப எல்லாத்தையும் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி அழகா அப்படியே ஜம்முன்னு வைக்கணும். எப்படி ஜம்முன்னு இருக்கணும். அண்ணே உனக்கு தானே, உங்க ஒய்ஃபுக்கு நல்லா சமைச்சு போடுங்கண்ணே, ஸ்பெஷலா இது உனக்குத்தானே, உனக்குத்தான். ஓகே, நம்ம இப்போ வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ஸோ வதங்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு சொல்றேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு காயு ஹெல்ப் பண்ணவே இல்லை, சரியா? ஹெல்ப் பண்றீ, பக்கத்துல வந்து உட்கார்றீ அப்படின்னு சொன்னா அவ என்ன பண்ணிட்டா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியில போயிட்டா. ஸோ வரட்டும், நம்ம வெட்டிடலாம் அவளை.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஓகே, அவளுக்குமே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ அந்த அண்ணா கேட்டாரு செய்யணும்னு நிறைய டைம் சொல்லிகிட்டே இருந்தா. பட் ஆனால் இப்போ வந்து செஞ்சிட்டோம். So waiting to watch. இது வேற கடுப்பாக இருக்குது கைஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா சீட்டு வீடாக இருக்கா, வெந்துக்கிட்டே இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா மழைக்கு இப்போ ஃபுல்லாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக ஒழுகுது. நான் கூட அந்த சைடு தான் ஒழுகுன்னு இருந்தேன். சரி ரெண்டு இடம் தானே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்னதான் பண்றதுன்னு தெரியல.
இந்த வடிவேல் கேட்பார் தெரியுமா, எனக்கு மட்டும் ஏண்டா இந்த சோதனை ஆண்டவா அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கு எனக்கு. செம்ம நேத்து அப்படிதான் பீச்சுக்கு போயிருக்கோங்க. செம்ம சண்டை அங்கவே. எதுக்கு சண்டை போடுதுன்னே தெரியல, சண்டை போட்டே இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட இங்க பாத்தீங்களா, நல்லா இப்படி நல்லா வதக்கணும். சரி, அவ கதை நம்மளுக்கு எதுக்கு? இங்க பாத்தீங்களா, நல்லா கிண்டி விட்டுட்டேன். தக்காளியுமே நல்லா உடஞ்சிருக்கு காய்ஸ், சூப்பரா வந்திருக்கு. தக்காளி நல்லா உடஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா, தெரியுதா? தக்காளி நல்லா உடஞ்சிருச்சு. இன்னும் நல்லா வதங்கணும் தக்காளி, அப்பதான் இன்னும் சூப்பரா இருக்கும். எண்ணெய் மேக்சிமம் வந்து கொஞ்சம் இந்த கார குழம்புக்கெல்லாம் நல்லா சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். எண்ணெய், வத்த குழம்பு, கார குழம்பு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த நல்லா தொக்கா பண்றதுக்குலாம் எண்ணெய் ஜாஸ்தி வச்சுன்னா சூப்பரா இருக்கும். மறுநாள் இன்னும் சூப்பரா இருக்கும். நான் கத்திரிக்காய்லாம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அம்மா ஆண்டவரே, நான் கத்திரிக்காய் தொக்குலாம் வச்சுன்னா நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கத்திரிக்காய்லாம் சூப்பரா செய்வேன். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு நீங்க என்ன வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நான் செய்யறதுக்கு எனக்கு வந்து ஆசையா இருக்கும். எனக்கு ஆல்ரெடி நான் ஒரு குக்கர்ல குக்கியோ ஜக்கியோ ஓகே. நம்ம இப்ப என்ன பண்ணலாம், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சுப்பா. இன்னைக்கு காரத்தை போட்டு சும்மா இழி இழி இழுன்னு கிழிக்கிறோம் நம்ம. இன்னைக்கு காரத்துல யாருமே இழந்துக்கூடாது இந்த வீட்டுல இருக்கிறவங்க. ஸ்பெஷலா ஒருத்தர் ஏமாத்திட்டு சுத்திங்கிறாரு அவரு. நான் என்ன பண்ணுவேன், இது போட்டுட்டு லைட்டா மஞ்சத்தூள் போட்டுக்குவேன் எப்பவுமே. லைட்டா லைட்டா லைட்டா. ஏன்னா மஞ்சத்தூள் எந்த குழம்புக்கு சேர்த்தாலும் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்துன்னு எங்க ஆயா சொல்லியிருக்கு. நான் ஏன் தெரியுமா எங்க ஆயாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி கொடுத்தது எங்க அம்மா கூட கிடையாது, எங்க பாட்டி தான் எனக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
அவன் பேர் என்ன தெரியுமா, அலமேலு அம்மாள். எங்க பாட்டி அப்பெல்லாம் சமைச்சாங்கன்னா 3 நாள் 4 நாள் கூட அந்த குழம்பு சூப்பரா இருக்கும். அப்படியே எங்க வீட்டுல வந்து அப்ப வந்து இதுதான் கேஸ்லாம் கிடையாது. ஸோ அடுப்பு தான், அந்த எந்த அடுப்பு தான். ஸோ அதுலயே வந்து அழகா சூப்பரா விறகு அடுப்பு தான் சமைச்சாங்கன்னா 3 நாள் அந்த குழம்பு சூப்பரா இருக்கும். அப்படியே வத்தி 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 அப்படியே அந்த சட்டிலே வத்திரும், சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துட்டோம், தெரியுதா?
தெரியும்னு நினைக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் கலந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேம்லாம் போட்டு என்ன மாதிரி எதனா கதை பேசின்னு இருக்காதீங்க. தண்ணி ஐயோ கீழே ஊற்றிட்டேன். தண்ணி கீழே ஊற்றிட்டேன். வந்த உடனே கத்த போகிறேன். வாவ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு அழகை எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு அழகுங்க. அழகுன்ற வார்த்தைக்கே இவன் தாங்க அர்த்தம்ன்ற மாதிரி இருந்தான். இப்போ ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிடலாம். ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு சட்டி கொஞ்சம் திருப்பணும். கொஞ்சம் காஞ்சிடுச்சு சட்டி, அதனால எனக்கு கொஞ்சம் பயம் காய்ஸ். அதனால நல்லா பண்ணுவேன், கரு துணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புளி இருக்குல்ல, ஸோ அதை கொஞ்சம் கரைச்சிக்கணும். அப்படியே இந்த அது கொஞ்சம் கொதிக்கிற கேப்லேயே கரைச்சிக்கணும். இன்னும் முக்கியமானது ஒன்று சேர்க்கல, தெரியுமா என்னன்னு?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நான் வீடியோல காட்ட மாட்டேன். முக்கியமானது புளிக்குழம்புக்கு ஒன்றும் சேர்க்கல, அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். புளியும் ஊத்திட்டேன் கரைச்சி. வாவ், எனக்கே என் கண்ணை பட்டுரும் போல. கொஞ்சம் நான் தண்ணி ஊத்திப்பேன், ஏன்னா எனக்கு அப்படியே கொதிக்கணும் நல்லா. என்ன நான் சேர்க்கலன்னு யாராச்சும் கரெக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு நான் கமெண்ட்லேயே ஆன்சர் சொல்றேன். ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் செஞ்சாச்சு. ஸோ இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடிடணும். ஓகே, இங்க பாருங்க, எல்லாமே செஞ்சுட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதிச்சு வந்துடும். ஸோ நம்ம மூடி போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் கொதிச்ச பிறகு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, மூடி எங்கடா காணோம்? வர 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 மூடி ரொம்ப அடியில போயிடுச்சுங்க. ஓகேவா, இப்போ நான் வந்து ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுப்பேன். வச்சுட்டு அடிக்கடி வந்து நம்ம தொலைவி விடணும், எல்லாம் அடி பிடிச்சிக்கும் தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து கொதிக்குது. கொதிக்கிச்சுட்டு கொதிக்குதா கொதிக்குதா தெரியல. அது ஆன உடனே நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாய். பாத்தீங்களா நான் எப்படி வேர்த்து விறுவிறுத்திருக்கேன்? விஜயண்ணா உங்களுக்காக தான். நீங்க செய்ய சொன்னீங்கன்னா நான் டிடிபி. ஹாய், ஒரு கொசு நான் சிக்கிட்டேன்.
வாவ், தெரியுது, எனக்கே நல்லா தெரியுது. நல்லா கொதிக்குது, குதிக்குது. அடடடட. குதிக்கும் போதே இப்படி இப்படி பண்ணி விடுங்க கைஸ். அப்பதான் வந்து குழம்பு நல்லா திக்கா ஆகும். ஒரே இந்த கிளிங்க சேட்டை தாங்க முடியல கைஸ், என்னால தாங்க முடியல. எங்க எங்க இந்த கூமாப்பட்டி நல்லா இதுவாயிடுச்சுல, ஃபேமஸ் ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. இன்னும் திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம். ஓகே, இப்போ பாத்தீங்களா கைஸ், இதுதான் ஃபினிஷிங். நான் ஆக்சுவலி இங்கே தான் இருக்கேன். உங்களுக்கு காட்டிட்டே இருந்தேன்னா எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க, டென்ஷன் ஆயிடுவீங்களா? அதனால நான் வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா எப்படி கட்டியாயிடுச்சு, கிண்ட கிண்ட. எல்லாம் டார்க்கா இருக்கு. இது வந்து இன்னும் எண்ணெய் அழகா பிரிஞ்சு தண்ணியா வரணும். அப்பதான் இன்னும் டேஸ்டா இருக்கும், இன்னும் சூப்பர் டேஸ்ட் இருக்கும். இங்க பாருங்க கைஸ், இப்போ பாத்தீங்கன்னா நம்ம நல்லாவே சமைச்சு முடிச்சிட்டோம். குழம்பு ஆல்ரெடி டன். இப்போ பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்களா என் ஃபேஸ் எப்படி இருக்கு? ஆனா பாத்தீங்களா எப்படியா வேர்த்திருக்கும் என் ஃபேஸ். சீட்டு வீடுலே எப்படி இருக்கு guys? ஆனா எனக்கு வேர்க்கிறது ரொம்ப பிடிக்கும். ஜிம்முக்கு இந்த வேர்வை போடுவேன். ஓகே, நீங்க குழம்பு கவனிங்க, என்ன கவனிக்காதீங்க. சுரேஷனா உங்களுக்காக தான் முக்கியமாக இந்த அழகான ஒரு குழம்பு உங்களுக்காக மட்டுமே கண்ணா. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு ஓகே சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர். இப்போ என்னாச்சு, பூண்டு குழம்பு ரெடி. உங்களுக்கும் இதே மாதிரி சுவையான ஒரு பூண்டு குழம்பு வேணும்னா நீங்களும் செய்யலாம் வீட்டிலே. ரொம்ப ஈஸியாக இருக்கும், பட் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். 2 நாள் கூட நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது பண்ணுவேன். பட் ஆனால் இன்னைக்கு ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டேன். ஏன்னா காயுக்கு வந்து எண்ணெய் செட் ஆகலன்னு சொன்னதுனால நான் தனியாகவே ஊற்றி விட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேஸ் சிலிண்டர் எப்பவுமே ஆஃப் பண்ணுறேன். ஸோ சிலிண்டர் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு சிறிது நேரம் என்னுடைய, ஐயோ இங்கே வேற போட முடியாது. ஓகே, நம்ம இப்போ சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நானே சொல்லிடுறேன். அவன் வர்றது எப்படி இருந்தாலும் லேட் ஆகும். இந்த வீடியோ ஃபுல்லாக கவி மட்டும் தனியாக கெத்தாக சூப்பராக சமைச்சிருக்கேன் உங்களுக்காக மட்டும். அந்த அண்ணா பேர் என்ன? விஜய் அண்ணாவா? ஐயோ, விஜய் அண்ணாவா அஜித் அண்ணாவா மறந்து போச்சு. ஓகே, எனிவே உங்களுக்காக மட்டும்தானா? ஓகே, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இப்போ வந்து நான் உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். ஒயிட் ரைஸ் காலையிலே செஞ்சுட்டோம். மேடம் வந்து சாப்பிட்டாங்க அவங்க. மேடமோட தட்டு தான் இது. சாப்பாடு போட்டேன். இப்போ கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றுக்கிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன் காய்ஸ். தண்ணியே குடிக்கல காய்ஸ் நான். தண்ணி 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 தண்ணி, அந்த தண்ணி இல்லை, எல்லாரும் போயிட்டாருங்க அந்த தண்ணிக்கு. நான் சொல்றது குடிக்க தண்ணி. ஓகே, சூப்பரா இருக்கு தண்ணி. ஓகே, எனக்கு எப்படி வேர்த்து விறுவிறுத்து போச்சு பாருங்களேன். நம்ம இப்போ சாப்பிடுவோம். அந்த அண்ணாக்காக செஞ்சது எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன், இருங்க. ஓ, சூடா இருக்கு. சூடு சூடு சூடு. வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு. சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. சூப்பர். உண்மையிலுமே சொல்றேன், நல்லா வந்திருக்கு. காயுமே வந்துட்டு உங்ககிட்ட சொல்வா சாப்பிட்டு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல்ல இன்னும் என்ன சமைக்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம், அந்த வீடியோலாம் சொல்லுங்க, நம்ம செய்யலாம். ஓகே, எல்லாரும் பிராங்கே சொல்லாதீங்க, என்னை வச்சு செய்யறா பிராங்க் பிராங்க்னு கேட்டு. ஓகே, இதுதான் பூண்டு குழம்பு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம், சின்ன வெங்காயம், தக்காளி தேவையான அளவு, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் லைட்டாக வேணாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதான் ஐ மீன் பூண்டு ஃபஸ்ட்டு, ஐ மீன் சாரி, பூண்டு எப்படி சேர்க்கணுன்றதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரியே செய்யுங்க. உங்ககிட்ட வெங்காயம் மட்டும் போட்டதை என்னால் காட்ட முடியல. ஸோ அதுக்கு ஸோ சாரி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எதனா குழம்பு செய்யலாம்னா சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஓகே, அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நாங்கள். அவங்க போயிட்டாங்க. GK memories. Okay, GK memories மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு.